ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அந்த கிச்சன் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சர்க்கரை பருப்பு அது இது நம்ம எடுத்து வைக்கிறதுலாம் அங்கங்கே கலைச்சி போட்டு வச்சுருந்தேன். அதை நீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்தேன். சரி வாங்க நீட் பண்ணிக்கிட்டே நான் எப்படி கொஞ்சம் இருக்கிற காசில் கொஞ்சமாக சம்பாரித்தாலும் அதில் எப்படி குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்ற ஒரு குட்டி வீடியோ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது வாங்க மாட்டேன். இந்த வீட்டுக்கு தேவையான திங்ஸு, சாப்பாட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டேன். வெஜிடேபிள்ஸ் மட்டும் அப்பப்போ போய் வாங்கிப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு மிளகாத்தூளோ இல்லை சர்க்கரை பருப்பு எதாக இருந்தாலுமே ஒரு 3 மந்த்ஸுக்கு இல்லை 2 மந்த்ஸுக்கு அது மாதிரி சேர்த்து வாங்கி வச்சுப்பேன். அது மாதிரி வாங்கக்குள்ளே நமக்கு வந்து கொஞ்சம் வந்து அமௌண்ட் வந்து மிச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நம்ம போய் அடிக்கடிக்கு வாங்க போனோன்னா அடிக்கடிக்கு நம்ம போகிறதுக்கு பெட்ரோல் செலவு பாருங்கள். இப்போ நம்ம போனால் இப்போ பருப்பு மட்டும் வாங்க போகிறதில்ல, கூட போய் நம்ம கண்ணில் எது படுதோ அது எல்லாமே சேர்த்து தான் வாங்கிட்டு வருவோம். இப்போ நமக்கு வந்து ஒரு தேவை, ஒரு எண்ணெய் இல்லை, ஒரு பருப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க போனோன்னா நம்ம வந்து அந்த பருப்பு எண்ணெய் மட்டும் நம்ம வாங்க மாட்டோம். கூட 2-3 ஸ்நாக்ஸோ இல்லை ஏதாவது தேவையானது இல்லைன்னா தேவையில்லாதது நம்ம கண்ணு படுறது இது வேணாம் அப்படின்னு அந்த இடத்துல இருக்கும். ஆனால் அது நமக்கு இப்போ தேவைப்படும், காசு இருக்கணும், நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க. அதனால் நான் சொல்கிறேன், ஒரு 3 மந்த்ஸுக்கு அது மாதிரி நம்ம வந்து இந்த பருப்பு, சர்க்கரை, எண்ணெய், உப்பு இது மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கனமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு வரக்குள்ளே நம்ம ட்ரெஸ் எடுக்கிறது வேறு, அல்லாத அமௌண்ட் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் எடுக்கிறது வேறு. நம்ம வந்து மற்றவங்க அந்த ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்களே, அவங்க அந்த நகை போட்டிருக்கிறாங்களே, அதை நம்ம அது மாதிரி வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதில் வந்து நமக்கு வந்து நஷ்டம் தான். அவங்க கையில் இருக்குது, அதனால் அவங்க வாங்குறாங்க போடுறாங்க இருக்கிறத. நம்ம கையில் இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம இல்லாதப்போ நம்ம வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க, அவங்க நகை எடுத்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடன் வாங்கி போடுறதால நமக்கு தான் நஷ்டம் அதில். அதனால் மற்றவங்கள பார்த்து நம்ம வந்து ட்ரெஸ் வாங்குறதோ இல்லை ஒரு நகையோ இல்லை அவங்க எங்கே போகிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் போவோம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறதோ அது மாதிரி நம்ம வந்து இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமானது.
அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம என்னென்ன திங்ஸு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நோட்டில் வந்து எழுதி வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் எழுதி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன செலவு பண்ணியிருக்கிறோம், என்னென்ன பண்ணலை அப்படின்ற ஒன்று தெரியும். நீங்கள் வந்து எழுதி வைக்காத இருந்தீங்கன்னா மாதம் கடைசி ஆகக்குள்ளே நம்ம ஒன்றுமே வாங்கலை, ஆனால் எப்படி கையில் ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னு தோணும். ஏன்னா எனக்கு நிறைய டைம் தோணிருக்கு. அதனால தான் நான் வந்து நோட்டில் போட்டு எழுதி வச்சதால தான் எனக்கு, ஓ நம்ம இந்த அளவுக்கு செலவு பண்ணுறோமா
நம்ம வந்து அடுத்த டைம் அடுத்த மாதம் வரக்குள்ளே நம்ம கொஞ்சம் செலவு கம்மி பண்ணணும். தேவையில்லாத பொருளெல்லாம் நிறையா நம்ம வாங்கி சாப்பிட்றோம். இப்போ எங்கேயாவது வெளியில் போனால் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது வந்து ஓகே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இருக்கப்பட்டவங்க வந்து டெய்லி கூட ரெகுலராக கூட போய் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இல்லாதவங்க வந்து வீக்லி ஒன் டைம் இல்லைன்னா மந்த்லி ஒன் டைம் இது மாதிரி சாப்பிட்றது வந்து நல்லது. நான் கூட பாருங்கள், நிறைய டைமு நான் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது வந்து என்னால் சமைக்க முடியலன்னா ஹோட்டல் தான் சாப்பிடுவேன். இப்போ வீக்லி ஒன் டைம் அப்படி சாப்பிட்றது வந்து எனக்கு ஒரு நல்லதாக இருக்குது. ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வந்து மிச்சம் பண்ணுற மாதிரி. அதான் நம்ம 10 ரூபா 2 ரூபா சேமிக்கணும் அப்படின்னு நினச்சா 3 ரூபா செலவாகுதுங்க. நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து சேமிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேமித்தா தான். ஏன்னா நம்மளே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்துட்டோம். நம்ம எல்லாருமே நினச்சி நம்ம ஒரு குழந்தைய வளர்க்குறது பார்த்திங்கன்னா நம்மளே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சி வளர்ப்பீங்க. அப்படி நினச்சா மட்டும் போதாது, குழந்தைங்களுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. உங்கள் கையில் வச்சுருந்தா செலவாகுதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஆர்டியோ இல்லை நகை சீட்டோ இது மாதிரி போட்டு வைக்கிறது வந்து ரொம்ப பெனிஃபிட்டானது. நகை சீட்டெலாம் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வருஷத்தில் 1 கிராம் இல்லைன்னா ஒரு கால் பவுன் அளவுக்காவது நம்ம வருஷம் வருஷம் நம்ம சேமிக்கலாம். இப்போல்லாம் பாருங்கள், மேரேஜ் ஆகி ஒரு 5 இயர்ஸு 6 இயர்ஸ்லாம் ஆனால் கூட பாருங்கள், அவங்களால ஒரு கிராமு கூட எடுக்க முடியாது இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் காசு இருக்குள்ளே எடுத்துக்கலாம், மொத்தமாக கையில் காசு இருக்குள்ளே மொத்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. ஒரு 50,000 60,000 சம்பாதிக்கிறவங்களால வந்து நான் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு 20,000 25,000 சம்பாதிக்கிறவங்களால வந்து நம்மளால் சீட்டு கட்டிக்கிட்டு நம்மளுடைய இதையும் பார்த்துக்கிட்டு நம்மளால் கண்டிப்பாக ஒரு நகை கூட வாங்கி வைக்க முடியாது. நிறைய பேர் கேட்பீங்க, நகை தான் வந்து நாளைக்கு சோறு போட போதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எல்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னா, நகை போட்டிருந்தா இவங்க வந்து ரிச்சாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே பார்க்குறாங்களே தவிர, நகை இல்லைன்னா ஓ இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல் அப்படி தான் பார்க்குறாங்க. நம்மளுடைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே காலம் வந்து மாறி மாறி போக போக எல்லாம் சேமிக்கிறத விட அதிகமாக செலவாயிட்டிருக்குது. இதாங்க உண்மையாக இப்போதைக்கு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இதான் உண்மை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஆர்டியோ, ஏன்னா ஆர்டிலாம் கட்டினீங்கன்னா நம்ம வந்து பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் தான். நம்ம வந்து ஒரு 2000 நம்ம கையில் வச்சுருந்தா அதுக்கு வந்து ஒரு வட்டி கூட கிடைக்காது. இதுவே நம்ம பேங்க்கில் போட்டு ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு ஆர்டி கட்டினீங்கன்னா ஒரு 2000க்கு அவங்க 1 ரூபா 2 ரூபா போட்டால் வட்டி கொடுப்பாங்க. நம்ம கையில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான இது எதுவுமே இல்லை. அதே மாதிரி தான் நகை சீட்டு நம்ம கட்டுறதால நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம நகை எடுத்துக்கலாம். நகை சீட்டு கட்டாத இருந்தீங்கன்னா மொத்தமாக போய் நம்ம நகை எடுக்கக்குள்ளே செய்கூலி சேதாரமே ஒரு 5000 6000த்துக்கு வந்துருங்க. இதே நம்ம மாதம் மாதம் ஒரு 2000 1000 அப்படின்னு நகைச்சீட்டு கட்டிட்டு வந்தோன்னா நம்மளால் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாத நம்ம ஒரு 2000 3000 கம்மி பண்ணி நம்மளால் நகை எடுக்க முடியும். நீங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. நம்ம முடிஞ்சாலும் முடியலனாலும் நம்ம வந்து இந்த அமௌண்ட்டு நம்ம கட்டி நம்ம வந்து முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.